மாத்தி யோசி லைஃப் ஈஸி, மனதை மாற்றும் நன்றியின் மறைந்த சக்தி. வணக்கம் நண்பர்களே, இது மாத்தி யோசி லைஃப் ஈஸி, அறிவும் ஆன்மாவும் சந்திக்குமிடம். இங்கு நாம் ஒரு சிந்தனைக்கு புதிய வடிவம் கொடுக்கிறோம். மனநிலை, உளவியல், தனி வளர்ச்சி, மனித திறன் இவை அனைத்தையும் எளிதாக புரிந்து தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடியதாக மாற்றுகிறோம். எங்கள் நோக்கம் எளிது: நீங்கள் வேறுபட்டு சிந்திக்கவும், விழிப்புணர்வுடன் வாழவும், எளிதாக வளரவும் உதவுவது. முக்கிய கருத்து: நன்றியுணர்வு என்பது ஒரு உணர்ச்சி மட்டுமல்ல, அது உங்கள் மூளையை கவனம், அமைதி மற்றும் வளர்ச்சி நோக்கி மறுசீரமைக்கும் ஒரு நியூரோ பெர்ஃபார்மன்ஸ் டூல் ஆகும். வழக்கூறு: நன்றி சமம் விழிப்புணர்வு பெருக்கல் பாராட்டுதல் நேர்மறை நரம்பு மாற்றம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே உள்ள நன்மைகளை கவனித்து அவற்றிற்கு உண்மையான பாராட்டை உணரும்போது உங்கள் மூளை டோபமைன் மற்றும் செரட்டோனின் என்ற மகிழ்ச்சி மற்றும் கவனத்திற்கு காரணமான ரசாயனங்களை வெளியிடுகிறது. காலை நன்றி. எழுந்து அறிந்திடு. காலை எழுந்தவுடன் குறை கூறாமல் நன்றி சொல்லுங்கள். நான் இன்று உயிருடன் ஆரோக்கியமாக எழுந்தேன் என்று சொன்னாலே போதும். அந்த ஒரு சிந்தனை நாள் முழுவதும் உங்களை நேர்மறையாக வழிநடத்தும். நன்றி ஜேர்னல். எழுது, நினை. ஒவ்வொரு நாளும் மூன்று விஷயங்களுக்கு நன்றி எழுதுங்கள். ஒரு காஃபி, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு மென்மையான காற்று, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இது உங்கள் மனதை எதிர்மறை எண்ணங்களிலிருந்து காக்கும் கவசமாக மாறும். நன்றி பகிர்வு. சொல், பரப்பு. உங்கள் வாழ்க்கையில் நல்ல தாக்கம் ஏற்படுத்தியவர்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் உதவி இன்று எனக்கு மிகவும் உதவியது. இவ்வளவு சொன்னாலே இரண்டு மனங்களும் மகிழும். நன்றி செயல். நல்லது செய், நலம் பெறு. யாருக்காவது உதவி செய்யுங்கள். கேளுங்கள், சமையுங்கள் அல்லது ஆறுதல் சொல்லுங்கள். இது உங்கள் உள்ளுணர்வை வலுப்படுத்தும். நன்றி பிரதிபலிப்பு. பார்வையிடு, புதுப்பிக்கு. படுக்கப் போகும் முன் கேளுங்கள், இன்று நான் இன்னும் எதில் நன்றி சொல்லியிருக்கலாம்? இந்த சிந்தனை விழிப்புணர்வை மாற்றமாக்கும். நினைவாற்றல் தந்திரம். மூன்று இன்று மூன்று முறை. காலை மூன்று ஆசிர்வாதங்களை சொல்லுங்கள். மதியம் மூன்று நல்ல செயல்களை செய்யுங்கள். இரவு மூன்று பாடங்கள் அல்லது வெற்றிகளை நினையுங்கள். இவ்வாறு ஒன்பது நன்றி புள்ளிகள் பெருக்கல் இருபத்தி ஒரு நாட்கள் மாற்றப்பட்ட மனப்பாங்கு. உண்மை சித்திரம். நீங்கள் தாமதமாக எழுந்தீர்கள். இன்னும் ஒரு நாள் எனக்கு கிடைத்ததற்கே நன்றி என்று நினையுங்கள். பஸ் தாமதம், இது சிறிது சுவாசிக்க ஒரு இடைவேளை என்று நினையுங்கள். கூடுதல் உதவி செய்த சக ஊழியர், என் சுற்றிலும் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று நினையுங்கள். இப்படி சில வாரங்களில் உங்கள் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது கவனத்தை கட்டுப்படுத்தும் மூளையின் வடிகட்டி, நேர்மறை விஷயங்களை தானாக கண்டுபிடிக்கத் தொடங்கும். நீங்கள் அமைதியாகவும் தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள்.
மனம் மாற்றும் குறிப்புகள். மன அழுத்தம்: ஒரு நிமிடம் நிற்கவும் சுவாசிக்கவும் ஒரு நன்றியை சொல்லுங்கள். பொறாமை: என்னிடம் ஏற்கனவே என்ன இருக்கிறது என்று கேளுங்கள். தோல்வி: இது என்னை என்ன கற்றுக் கொடுத்தது என்று கேளுங்கள். ஒவ்வொரு கேள்வியும் உங்கள் மூளை அச்சம் நிலையிலிருந்து வளர்ச்சி நிலைக்கு மாற்றும். நியூரோ சயின்ஸ் பார்வை: நீங்கள் நன்றி உணரும்போது உங்கள் ஹிப்போ கேம்பஸ் மற்றும் அமிக்டாலா அமைதியாகும். இது பயத்தை குறைத்து நினைவாற்றலை வலுப்படுத்துகிறது. ஒவ்வொரு நன்றி சிந்தனையும் உங்கள் மூளையில் ஒளிரும் தங்க ஒளியாக பரவி, இரவு வந்தவுடன் உங்கள் மனம் அமைதி மற்றும் தெளிவுடன் ஜொலிக்கும். எளிய நன்றி வழக்கூறு: நன்றி சமம் விழிப்புணர்வு பிளஸ் செயல் பிளஸ் பிரதிபலிப்பு மூன்று. சிறிய மீண்டும் மீண்டும் வரும் நன்றிகள் பெரிய மனமாற்றத்துக்கு காரணம். இன்று உங்கள் சவால். காலை மந்திரம்: இன்று நன்றி சொல்லி தொடங்குகிறேன். உங்கள் பணப்பையில் ஒரு நன்றி குறிப்பை வைத்திருங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒருவருக்கு நீங்கள் இருப்பதற்கே நன்றி என்று மெசேஜ் அனுப்புங்கள். முடிவு: நன்றி என்பது ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு மனப்பயிற்சி கருவி. அது குழப்பத்தை தெளிவாக்கும், சாதாரண நாட்களை அர்த்தமுள்ளதாக மாற்றும். சிறிதாக தொடங்குங்கள், தினமும் பயிற்சி செய்யுங்கள். உங்கள் மனம் எவ்வாறு மெல்ல மலர்கிறது என்பதை கவனியுங்கள். எங்கு கவனம் செல்கிறதோ அங்கு நன்றி வளர்கிறது. Watch, learn and transform. Subscribe, like and share Mathi Yosi life easy channel. நம்மோடு சேர்ந்து விழிப்புணர்வுடன் வாழும், நன்றியுடன் வளர்கின்ற ஒரு புதிய தலைமுறையை உருவாக்குவோம்.